பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் இதுவரை சுதந்திரத்திற்காய் போராடி தங்களது உயிரை நீத்த உண்மை தியாகிகளை, அவர்களது தியாகங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டோம். இதில் மறைக்கப்பட்ட, மறந்து போன தியாகிகளினுடைய வரலாற்றை உங்கள் முன்பு கொண்டு வந்தோம். இன்றைய சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது ஒரு மன்னரின் வீரத்தை பற்றி, ஆங்கிலேயரை எதிர்த்த தைரியத்தை பற்றி. யார் அவர், என்ன செய்தார் என்ற ஆவல் உங்களுக்கு இருக்கலாம். இதுவரை ஆங்கிலேயர்கள் சுதந்திரத்திற்காய் போராடிய பல இந்தியர்களை தூக்கிலிட்டு இருக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலேயர் ஒருவரையே தூக்கிலிட்ட ஒருவர் எத்தலப்ப நாயக்கர். யார் இந்த எத்தலப்ப நாயக்கர்? தளி முதல் தமிழிஞ்சி மலைப்பகுதி வரை 1800களில் ஆட்சி செய்த அரசர். தென்கொங்கு பாளையங்களின் தலைமை பாளையக்காரர். மலைவாழ் மக்களை அரவணைத்து வாழ்பவர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு மடிந்த மாவீரர்களில் ஒருவர். அமராவதி காடுகளில் பெண்களுக்கு பயிற்சி அளித்து ஆங்கிலேயர்களை எதிர்க்க தற்கொலைப்படையை உருவாக்கியவர். பாஞ்சாலங்குறிச்சி போரில் ஊமைத்துரை சிறைப்பட்டவுடன் சிறை மீட்பு செய்ததும் கட்டபொம்மனுக்கு பின் இரண்டாம் பாஞ்சாலங்குறிச்சி போரில் தளியிலிருந்து படை வீரர்களை அனுப்பி போரிட்டதும் இந்த எத்தலப்ப நாயக்கர் தான். ஒன்றுபட்ட கோவை மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டத்தில் 72 பாளையங்களில் தளி என்ற ஊரில் எத்தலப்ப வம்சத்தினர் கோட்டைகளை கட்டு ஆண்டு வந்தனர். அதை அக்கால நாட்டுப்புற வழக்காறுகளில் கதைப்பாடல்கள் கூறுகின்றன. தளி எத்தலப்பனினுடைய முன்னோர்கள் வல்லவர்களாகவும் எதிராளிகளை திணறடிக்கும் வல்லமையை பெற்றிருந்தனர்கள். இதில் கடைசியாக ஆட்சி செய்த மலையாடி வெங்கடபதி எத்தலப்பன் மற்றும் அவரது சகோதரர் குமராண்டி வெங்கடபதி தூக்கிலிடப்பட்டனர்.
ஆங்கிலேயர்களால். எத்தலப்பனை ஆங்கில வரலாற்று ஏடுகளில் யாதுல் நாயக்கர் எனவும் எட்டி நாயக்கர் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் எதிரிகளுக்கு முன்னால் 1000 பேர் நிற்பது போல தோற்றம் ஏற்படுத்தி எதிரிகளை நிலைகுலைய செய்வார்கள். துப்பாக்கி குண்டுகள் தங்கள் மீது படாமல் செய்து குண்டுகளை வெடிக்க செய்வதில் வல்லவர்கள். அனைத்து சமுதாய மக்கள் மதிக்கும் வண்ணம் இறைவனுக்கு பூஜை வழிபாடுகள் நடந்தேற நிலங்களை மானியமாக வழங்கியுள்ளார்கள். இனி அவருடைய குடும்பத்தை பற்றி பார்ப்போம். எத்தலப்பனுடைய தகப்பனார் பெயர் மலையாண்டி வெங்கடபதி குலசேகர எத்தலப்பன். தாயார் பெயர் கமலாத்தாய், மனைவி பெயர் வீர காட்டாம்மாள். தளி பெரிய பாளையம், ஆதலால் சிறிய பாளையங்களுக்கு தளிகள் வரிகள் செலுத்தி வந்தன. தளி எத்தலப்ப நாயக்கர் ஆங்கிலேயரை எதிர்ப்போரை தனது நண்பர்களாக கொண்டிருந்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை, திப்பு சுல்தான், மைசூர் கிருஷ்ணப்ப நாயக்கர், விருப்பாட்சி கோபால நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், கேரளவர்மன், துண்டாஜிவாக் முதலோர்களுடன் நேரடியாக தொடர்பு வைத்திருந்தார். இவரினுடைய வரலாற்று பின்னணியை பார்க்கும்போது மதுரையில் 16ஆம் நூற்றாண்டிலிருந்து நாயக்கர் ஆட்சி மலர்ந்தது. பெரும்பான்மையான பாளையங்களில் தெலுங்கு மொழியை பேசக்கூடிய ராஜ கம்பளம் அல்லது தொட்டிய நாயக்கர்கள் என்று சொல்லப்படும் கம்பளத்து சமுதாய மக்களே ஆண்டு வந்துள்ளனர். இவர்கள் வடுகர் என்றும் தமிழ்நாட்டில் அழைக்கப்படுகிறார்கள். இவர்களது பூர்வீகம் ஆந்திர மாநிலம் பெல்லாரியாகும். இப்பகுதி கம்பளம் என்றும் கம்பள நாடு என்றும் இலக்கியங்களில் அறியப்படுகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி ஆண்டு வந்த பாளையக்காரர். தமிழகத்தில் ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து போரிட்டவர். எத்தலப்ப நாயக்கர் தளிப்பாளையத்தை ஆண்டு வந்த பாளையக்காரர். இருவரும் தெலுங்கு மொழி பேசும் ராஜ கம்பளத்து நாயக்கர் சமுதாயத்தில் பிறந்தவர்கள். கட்டபொம்மனுடைய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். உடுமலைப்பேட்டையிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தளி பழையப்பட்டி என்பது வீரபாண்டிய கட்டபொம்மனால் நிறுவப்பட்ட சண்டை பயிற்சி அளிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இராணுவ முகாம். இது பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. எத்தலப்ப நாயக்கர் 1797 1798 நடந்த முதல் பாஞ்சாலங்குறிச்சி போரில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் இணைந்து ஆலந்துறையின் ஆங்கில படைக்கு எதிராக போராடியவர். பானர்மன் என்னும் ஆங்கிலேய தளபதி செப்டம்பர் 5, 1799 பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றுகையிட்டார். கடும் போர் நடந்தது, பலர் உயிரிழந்தார்கள். என்றாலும் கோட்டை வீழ்ந்துவிடும் என்ற நிலைமை ஏற்பட்ட போது வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையை விட்டு வெளியேறவே செப்டம்பர் 9, 1799 ஆங்கிலேயர்களால் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கைப்பற்றப்பட்டது. அக்டோபர் 1, 1799 புதுக்கோட்டை அரசர் விஜய ரகுநாத தொண்டமானால் வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டு ஆங்கிலேயரிடம் ஒப்படைக்கப்படுகிறார். அக்டோபர் 16, 1799 ஆங்கிலேய தளபதி பேனர்மேன் ஆணைப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாறு என்னும் இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்.
இது வரலாறு. 1799 வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாரில் தூக்கிலிடப்பட்ட பிறகு பல பாளையக்காரர்கள் இந்த எத்தலப்ப நாயக்கரினுடைய தலைமையில் ஒன்றிணைகிறார்கள். இரண்டாம் பாஞ்சாலங்குறிச்சி போர் 1801 நிகழ்வதற்கு இவர்கள் தலைமையில் அமைந்த கூட்டணி காரணமாக அமைந்தது. 1799 வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிட்ட பிறகு கிபி 1801 பிப்ரவரி 2 மீண்டும் நடைபெற்ற ஆங்கிலேயருக்கு எதிரான பாஞ்சை போரிலே ஊமத்துரைக்கு ஆதரவாக 14 பாளையக்காரர்கள் தலைமையில் தளிப்பாளையம் போர்க்களத்தில் இறங்கியது. அப்போரின் போது 14 ஜமீன்களையும் ஒன்றிணைத்து அதற்கு தலைமையேற்று தளிப்பகுதியின் பாளையக்காரராக இருந்தவர்தான் நாம் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எத்தலப்ப நாயக்கர். ஆங்கிலேயர்கள் பாளையங்கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்த கட்டபொம்மனுடைய சகோதரர் ஊமத்துரை 2/2/1801 பாஞ்சாலங்குறிச்சி படை வீரர்களால் மீட்கப்பட்டார். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை புத்துயிர் பெற்றது. ஊமத்துரையை கைது செய்வதற்காக வந்த மேஜர் மெக்காய்டோ கோட்டையினுள் நுழைய முடியாமல் திரும்பிச் சென்றார். பின்னர் இவர் தலைமையில் ஒரு பெரும் படை 30/3/1801 பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை முற்றுகையிட்டு 24/5/1801 கோட்டையை கைப்பற்றியது. காளையர் கோவில், விருப்பாட்சி, திண்டுக்கல் என்று தப்பி ஓடிய ஊமத்துரையையும் அவருடைய தம்பி துரைசிங்கமும் கைது செய்யப்பட்டு பாஞ்சாலங்குறிச்சி பீரங்கி மேட்டில் தூக்கிலிடப்பட்டார்கள். ஆங்கிலேய அதிகாரிகள் இரண்டாம் பாஞ்சாலங்குறிச்சி போருக்கு உதவிய பாளையக்காரர்களுடைய பட்டியலை தயார் செய்கிறார்கள். இந்த போரில் எத்தலப்ப நாயக்கர் தான் இரண்டாம் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போருக்கு மூல காரணம் என்று தெரிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் 1801 ஏப்ரல் 9 எத்தலப்ப நாயக்கரை இன்னஸ் துரை என்பவரை வந்து பார்க்குமாறு கூறியபோது எத்தலப்ப நாயக்கர் மறுத்துவிட்டார். அதன் பிறகு இன்னஸ் துரை கீழ்காணும் எச்சரிக்கை செய்தியை ஒன்று அவருக்கு அனுப்புகிறார். கீழ்ப்படிதல் மூலமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அழிவிலிருந்தும் அவமானத்திலிருந்தும் காப்பாற்றலாம். கீழ்ப்படிய மறுத்தால் பேரழிவு ஏற்படும். உன்னுடைய பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் நன்கு யோசி. விழக்கூடிய ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் உன் தலையிலே விழும் என்றார். இதற்கெல்லாம் அஞ்சுபவரா எத்தலப்ப நாயக்கர்? தாய் மண்ணை முத்தமிட எத்தனை முறை வேண்டுமானாலும் மண்டியிடுவேனே தவிர ஆங்கிலேயின் காலில் மண்டியிட நான் ஒன்றும் மானங்கட்டவன் இல்லை என்று முழங்கினார். கொதித்து போயினர் ஆங்கிலேயர்கள். நேருக்கு நேர் மோதுவதை விட தந்திரமாக எத்தலப்ப நாயக்கரை வீழ்த்த சதித்திட்டம் தீட்டி தங்களது தூதரை நாயக்கரனுடைய கோட்டைக்கு அனுப்பினார்கள். ஏற்கனவே கட்டபொம்மன் தூக்கிலிடுவது பற்றி அறிந்து கொதித்து போயிருந்த நாயக்கர் ஆண்ட்ரே கேத்தி என்ற அந்த ஆங்கிலேய தலைமை தூதனை பிடித்து ஆங்கிலேயர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக அந்த தூதரை சாகும் வரை தூக்கில் தொங்கவிட்டு பின் சடலத்தை அங்கிருந்த தோட்டத்தில் புதைத்து விட்டார். இந்த சம்பவம் நடந்தது வியாழக்கிழமை ஏப்ரல் 23 1801 ஆண்டு. உடுமலை அருகே திணைக்குளம் கிராமத்தில் உள்ள தூக்கு தோட்டத்தில் காணப்படும் ஆங்கிலேயரின் சமாதி, அதன் மேலுள்ள கல்வெட்டு திருமூர்த்தி அணைக்கு பின்புறமுள்ள ஆலமரத்தடியில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆங்கிலேய தூதனின் சமாதியில் உள்ள தமிழ் கல்வெட்டில் தூதன் பெயர் ஆங்கிராய் கேத்தாய் என்றும் மரணித்த தேதி வியாழக்கிழமை ஏப்ரல் 23 1801 ஆண்டு என்று எழுதியிருக்கிறது. அதில் எழுதப்பட்டிருப்பது, தஞ்சை நகரத்திலிருந்து ஆங்கிராய் கேத்தி பரங்கி 27 வயதில் தெய்வீகமாகி அடங்கின சமாதி என்று பொறிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த காணொலியிலே இப்போ பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் இது நடந்ததற்கு ஆதாரமாக இருப்பது இந்த சமாதியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான். இந்த சமாதி இப்போதும் இருக்கிறது. தேவராய நாயக்கர் என்பவருக்கு சொந்தமான விவசாய தோட்டம் இது. தூதனை தூக்கில் தொங்குவித்த மரம் கூட இந்த தோட்டத்தில் இருக்கிறதாம். அவர் தூக்கிலிடப்பட்ட அந்த இடத்தை இப்போதும் மக்கள் தூக்கு புளிய மரத் தோட்டம் என்று அழைத்து வருகிறார்கள். இவரது சமாதியில் தூக்கு மேடை, சிலுவக்கல்லை அடுத்து கல்வெட்டு பகுதி படுக்கை வசமாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆங்கிராய் கேத்தி சமாதி கல்வெட்டு வரலாற்று ஆவணமாக இந்திய விடுதலை போராட்டத்திற்கு, குறிப்பாக தென்னிந்திய பாளையக்காரர்கள் கிளர்ச்சியோடு கொங்கு பாளையக்காரர்களது கிளர்ச்சியையும் உரமூட்டுவதாக அமைகின்றது. இதன்படி ஆங்கிலேயரை தூக்கிலிட்ட முதல் சுதேசி ஆங்கிலேய எதிர்ப்பு பாளையக்காரர் என்ற வரிசையில் கொங்கு நாட்டு பாளையக்காரராகிய தளிப்பாளைய எத்தலப்பன் வரலாற்றை உணர வைக்கிறது. இக்கல்வெட்டு இந்தியாவில் ஆங்கிலேய எதிர்ப்பு போரை முழுமைப்படுத்தும் முக்கிய ஆவணமாக அமைகிறது. சுதந்திர போராட்டங்களில் ஈடுபட்ட இந்தியர்களை தூக்கிலிட்டு ஆங்கிலேயர்கள் கொன்றிருக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலேயர் ஒருவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றிய குறுநில மன்னர் எத்தலப்ப நாயக்கர் தான் முதல் முதல் ஆள். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அவர் வாழ்ந்திருக்கிறார். பின்னர் சொந்த மண்ணில் அந்நியருக்கு எதிரான போரில் எத்தலப்பர் கொல்லப்பட்டார். பரங்கியனை தூக்கிலிட்ட எத்தலப்ப நாயக்கர் பார்ப்புகழ் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் வெறும் கல்லாய் என்று இருக்கிறார். ஆங்கிலேயரின் அடிமை பிடியிலிருந்து அன்னை தேசமாய் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று போராடிய பல தியாகிகள் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார்கள். ஆனால் வெள்ளையனுக்கே சமாதி கட்டிய எத்தலப்ப நாயக்கரின் வாழ்க்கை வரலாற்று அதிக அளவில் இடம்பெறவில்லை. அந்த குறையை நீக்கும் வகையில் 1988ஆம் ஆண்டு தளியை சேர்ந்த சுந்தரசாமி கவுண்டர் என்பவர் கீர்த்தி வீரன் எத்தலப்பன் வரலாறு என்னும் தலைப்பில் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். அதில் தளியில் திருமூர்த்தி மலைச்சாரலில் சரக்கூட ஆசிரமம் ஒன்றை 1970களில் அமைத்து துறவு வாழ்க்கை மேற்கொண்ட யோகி ராமசாமி அவர்களுக்கு நேர்ந்த ஒரு நிகழ்வினை அடிப்படையாக கொண்டு இந்த எத்தலப்ப நாயக்கனுடைய வரலாற்றை எழுதியிருக்கிறார். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆவணமாக இருக்கிறது. அவருடைய வீர வரலாற்றை காலங்காலமாக போற்றி மகிழும் வகையில் இளைய தலைமுறையினருக்கு அவருடைய வரலாற்றை கொண்டு செல்லும் வகையிலும் நினைவு அரங்கம் அமைக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு, அதாவது 2021-22 ஆண்டு செய்தி மக்கள் தொடர்புத்துறை மானிய கோரிக்கையின் போது உடுமலை அடுத்த மஜாரா திருமூர்த்தி நகரில் தளி கிராமத்தில் 2.5 கோடியில் அரங்கம் அமைக்கவும், உடுமலை நகராட்சி அலுவலக வளாகத்தில் அவரது திருவுருவச் சிலை அமைக்கவும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி உடுமலை நகராட்சி வளாகத்தில் எத்தலப்ப நாயக்கனுடைய முழு உருவச்சிலை இன்று நிற்கிறது. சுதந்திர போராட்ட வீரர் தளிப்பாளையக்காரர் எத்தலப்ப நாயக்கரின் வீரம் செறிந்த வரலாறு பலருக்கு முன்னுதாரணமாக உள்ளது. ஆகவே ஆங்கிலேயரை தீரமாக எதிர்த்ததுடன் ஆங்கிலேய தூதுவனை தூக்கிலிட்டு ஆங்கிலேயருக்காகவே சவால் விட்ட வரலாறு இன்றளவும் நினைவு கூறப்பட்டு வருகிறது என்பதுதான் இந்த எத்தலப்ப நாயக்கனுடைய சிறப்பு. ஆகவே ஆங்கிலேயனையே தூக்கிலிட்ட அவருடைய வரலாறை பார்த்தோம். அதுதான் இந்த நாட்டினுடைய பெருமை, இந்த மண்ணினுடைய பெருமை. இது இளைய தலைமுறைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி. வாழ்க பாரதம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.